என்ன அதிசயமெல்லாம் இருக்கு? நானே கிட்ட வந்தா விலகி விலகி போவேன். இன்னைக்கு என்ன நீங்களே வந்திருக்கீங்க?
ஏன் நாளாக வரக்கூடாதா?
இல்லை அப்படி இல்லை, எப்பயுமே நான் தானே வருவேன். அதிசயமா இருக்கு அதான்.
ஓஹோ சரி சரி.
ஏய் என்ன?
என்ன?
ஏய் ஒரே கால்லயே உட்காந்துட்டு இருக்க, வலிக்குதுடி.
ஓஹோ, என்னோட வெயிட் கூட உன்னால் தாங்கிக்க முடியாதுல்ல.
அதுக்கு ஒரு நியாயம் வேண்டாமா?
ஏய் என்ன பண்ணுற?
வெயிட் பண்ணு.
ஏய் என்ன?
என்ன என்ன என்னன்ட்டு இருக்க? இப்போ ஓகே, எவ்வளோ நேரம்னாலும் எடுத்துக்கோ.
அப்படியா?
ம் ஹோய் குல்ஃபி.
ம் சொல்லுங்க.
என்னது சொல்லுங்கவா? என்னடி திடீர்னு மரியாதையெல்லாம் கொடுக்குற? இப்படியே ஷாக் கொடுத்து ஷாக் கொடுத்து ஒரு மார்க்கமாக தான் இருக்க வர வர.
ஓ அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டியா?
ஓ அப்படிதான் இருக்க, அது உனக்கே தெரியுது.
டேய்.
ம் சொல்லுங்க. என்ன சிரிக்கிற? இப்போ ஏதோ பெரிய விஷயம் தான் போல. என்ன வேணும் சொல்லு.
ம் எனக்கு குழந்தை வேணும்.
ஏன் திடீர்னு இப்படிலாம் கேட்குற?
தெரியல, ஆனால் எனக்கு வேணும்.
அது நமக்கு எப்போ கிடைக்கணும்னு இருக்கோ அப்போ தான் கிடைக்கும். அது வரைக்கும் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணணும்.
ம் தெரியும், இருந்தாலும் ஆசையாக இருக்குது.
என்ன திடீர்னு இப்படிலாம் கேட்குற?
எனக்கு இப்போது பிரீத்தி வளகாப்புக்கு போயிட்டு வந்ததுலேருந்து அந்த ஆசை இருக்குது.
என்ன சொல்கிற?
ஆமாம்.
நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணதே பிரீத்தி வளகாப்புக்கு முன்னாடி தான். அதுக்குள்ளே எப்படி நீ ஆசைப்படலாம்? அதுக்கு ஒரு நியாயம் வேண்டாமா?
ஏன் உனக்கு அந்த ஆசை இல்லையா?
இல்லை,
என்ன சொல்கிற?
எனக்கு என் பொண்டாட்டி தான் குழந்தை, அதுக்கப்புறம் தான் எல்லாமே.
இங்கே பாருப்பா, இப்படிலாம் உருட்டக்கூடாது சரியா? நான் கேட்டது உனக்கு ஆசை இருக்கா இல்லையா, அதுக்கு ஆன்சர் பண்ணேன். தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க.
ம் யாருக்கு தான் எல்லாமே இருக்கும்? எல்லாருக்கும் ஆசையாக தானே இருக்கும்.
அப்போ உனக்கும் இருக்குது தானே?
ம் இருக்கு, ரொம்பவே இருக்கு. போதுமா?
அப்போ சார்?
என்ன சொல்ல வர சொல்லு.
ம் இல்லை இல்லை.
ஏதோ சொல்ல வர, ஆனால் சொல்லாமல் இருக்க, என்னன்னு சொல்லு.
ம் கெஸ் பண்ணு.
என்னால் கரெக்டாக கெஸ் பண்ண முடியலையே இப்போல்லாம் உன் கண்ணை பார்த்து.
அப்படியா?
ம் ஆமாம்.
நம்புற மாதிரி இல்லை.
ஏய் உண்மையாக தான்டி.
சரி சரி. டிக்கிருக்கா? I love யூடா மாமா.
I love you too Kulfi.
சரி, என்கிட்ட ஒன்று கேட்டல.
என்ன கேட்ட ஞாபகம் இல்லை.
பார்க்கில் என்கிட்ட கேட்ட நீ.
ம் தெரியல, என்னன்னு சொல்லு நீயே.
தெரியலையா? அப்போ சரி ஓகே. இல்லை ஞாபகம் இருக்கும்னு நினச்சேன். அப்போ அது உனக்கு மறந்துச்சுன்னா உனக்கு வேண்டான்னு தானே அர்த்தம்.
ம் அப்படிலாம் இல்லை.
ஃப்ராடு தெரிஞ்சுக்கிட்டே கேட்குற பார்த்தியா?
இல்லடி, நீ வெக்கப்பட்டு சொல்லுவேன்னு நினைக்கிறேன், ஆனால் அப்படி சொல்லவே மாட்டேங்கிற.
உன்கிட்ட மட்டும் வர மாட்டேங்குது.
வராது. ஹே என்ன வெக்கப்படுறியா?
அதெல்லாம் இல்லை, ஓவரா சீன் போடாத.
அப்புறம் எதுக்கு திரும்பிட்டு இருக்கீங்களா?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
என்னடி பார்த்துட்டே இருக்க?
ம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆமாம், ஏன் சிவாவும் பாரதியும் வரமாட்டேன்னு சொன்னாங்க, அதுக்கு நீ சரின்னு சொல்லிட்டு வந்துட்ட.
ஏய் இப்போ நம்ம எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்னு எந்த டாபிக் உள்ளே கொண்டு வரப்பாரு?
நீ ஏன் வர வேண்டாம்னு சொன்ன அது மட்டும் சொல்லு.
அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டேங்கிறாங்கல்ல, வீட்டுக்கு வர சொல்லி சங்கடப்படுத்த வேண்டாம் தான் வேண்டான்னு சொன்னேன்.
நீ எனக்காக வர வச்சிருக்கலாம்ல, ஏதாவது ட்ரை பண்ணி பேச வச்சிருக்கலாம்ல.
சரி அப்படி என்ன பண்ணியிருப்ப?
ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியதான் கோல்மால் வேலை.
பண்ணுவேன் பண்ணுவேன், ஏன் பண்ண மாட்டேன்? ஏய் அவ என் அத்தை பொண்ணுடி, அதை ஃபர்ஸ்ட் மைண்டில் வச்சுக்கோ.
அவள் எனக்கு அக்கா, அதை ஃபஸ்ட்டு நீ மைண்டில் வச்சுக்கோ.
ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு சொல்லு.
சிவாவா அண்ணான்னு கூப்பிடுற, பாரதியா அக்கான்னு கூப்பிடுற, இது உனக்கு எப்படி தோணுது?
என்ன பண்ணுறது, எப்படி கூப்பிடணுன்னே தெரியல. நான் சிவானாவா அண்ணாவா தான் நினைக்கிறேன். பாரதியை எப்பயுமே அக்காவாக நினச்சிட்டேன். இவங்களாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதுக்காகலாம் மாற்றி கூப்பிடணுன்னா என்னால் முடியாது.
சரிதான்,
ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தாங்கன்னா நான் ஏதாவது கூப்பிட்றதுக்கு முன்னாடி சேஞ்ச் பண்ணியிருப்பேன். இப்படி தான் என் மைண்ட்லேன்னு ஒருத்தங்களை ஃபிக்ஸ் பண்ணிட்டா லாஸ்ட் வரைக்கும் அவங்க அப்படி தான். யாருக்காகவும் எதுக்காகவும் மாற்றிக்கவே மாட்டேன்.
அதான் தெரியுமே. சரி, என்ன எப்படி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்த?
எப்படி வச்சிருந்தா உனக்கு என்ன போ?
ஏய் சொல்லு, எனக்கும் ஆசையாக இருக்கு, எனக்கும் தெரிஞ்சுக்கணும்ல.
ம் சொல்ல மாட்டேன்.
ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லு.
ம் நான் சொல்லவே மாட்டேன். சொன்னால் நீ ஓவராக பண்ணுவ.
இங்கே பாரு, அப்பெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். என்னன்னு சொல்லு.
ம் போ, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது சொல்ல.
ஏய் கூச்சப்படாமல் சொல்லு.
உன்னை என்னுடைய என்னவனாவே பார்த்துட்டேன்.
அப்போ நீ என்னை ஃபர்ஸ்ட்லேயே லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ம்
என்ன சொல்கிற? என்கிட்ட ஒரு டைம் கூட காட்டிக்கவே இல்லை.
எனக்கு
என்ன திக்கிட்டே இருக்க?
உன்னை பார்த்தா பயமாக இருந்துச்சு, அதான்.
என்ன பார்த்து பயப்பட்டியா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
அப்போ இருந்துச்சு.
இப்போ என் மேலே பயம் இருக்கானே?
ம் இருக்கு.
என்னடி சொல்கிற?
நீ எப்போல்லாம் என்கிட்ட கோவமாக பேசுகிறியோ அப்போல்லாம் பயமாக இருக்கும்.
ம் ஏய் இங்கே பாரு, என்ன எப்போ இருந்து உனக்கு பிடிக்க ஆரம்பிச்சுது?
ம் சொல்லு. நீங்கள் எனக்காக அந்த கவின் கிட்ட சண்டை போட்டிங்களே,
ஆமாம்.
அப்போ இருந்தே பிடிக்கும்.
அடி பாவி, எப்படி இப்படிலாம் இருக்கீங்க?
அதெல்லாம் அப்படிதான் இருக்கணும். என்னை திரும்ப விட்டுட்டு மட்டும் போயிட மாட்டே தானே?
ஏய், எதுக்கு இப்போ இவ்வளோ ஃபீல் பண்ணுற? நான் போக மாட்டேன் சரியா?
இங்கே பாரு, நமக்குள்ளே எவ்வளோ சண்டை வந்தாலும் சரி, எதையும் மறைக்காம நீயும் என்கிட்ட சொல்லிடணும். நானும் உன்கிட்ட சொல்லிடுவேன். அதை கேட்காம மட்டும் போயிடாத சரியா?
ம் போக மாட்டேன்.
டேய், நீ திரும்ப என் லைஃப்பில் வருவ நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. எனக்காக வந்துட்டல.
ஆமாம், என் குல்ஃபியை விட்டு நான் எங்கே போக போகிறேன் சொல்லு? எனக்காக என் குல்ஃபி என்னெல்லாம் பண்ணுவா, அவளுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேன் நானே. எனக்கு அந்த சுஜி மேட்ரு தெரியாது, அதுதான் பிரச்சனைனே எனக்கு தெரியாது. இல்லைன்னா அப்போவே சால்வ் பண்ணிடுவேன். எனக்கு என்னன்னா உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு சொல்லி ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துகிட்டே இருந்தது. அதான் உன்கிட்ட வந்து பேச தடுத்துச்சு. அப்புறம் அதெல்லாம் இப்போ எங்கே போச்சுன்னே தெரியல.
ம் அப்படியா?
ஆமாம், என்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு வார்த்தை கூட நீ இப்போ வரைக்குமே பேச மாட்டேங்கிறீ, அது ஏன் கீர்த்தி?
அப்படா சொல்ல முடியாது.
ஏய் என்னடி,
ஓ, நீங்கள் டீலாம் சொல்லலாம், நான் டா சொல்லக்கூடாதா?
உனக்கு இல்லாத உரிமையா? எப்படி வேணாலும் கூப்பிடு. இப்போ நம்ம ரூமுக்கு போகலாமா?
இல்லை, இங்கேயே கொஞ்சம் நேரம் இருக்கலாம்.
ம் சரி ஓகே. தூக்கம் வருதா?
தூக்கம்லாம் வரல, உன் கூட அப்படி இருக்கணும்னு தோணுது.
ஓகேடி என் குல்ஃபி.
ம்
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க இன்னும் தூங்காம?
நீங்கள் இல்லாமல் எப்போ சூர்யா நான் தூங்கியிருக்கேன்? உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன்.
அடியே நான் எவ்வளோ டைம் சொல்லியிருக்கேன், ஆஃபீஸ் ஒர்க் முடிச்சுட்டு வர வரைக்கும் நீ தூங்காமல் இருக்கக்கூடாதுன்னு.
நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் எனக்கு தூக்கம் வரல.
ஏன் பிரீத்தி இப்படி பண்ணுற? உனக்கு அதுக்கப்புறம் தூக்கமே இருக்காது. ஒன் வீக் மட்டும் நல்லா தூங்கிக்கோன்னு எத்தனை டைம் சொல்கிறேன்.
இதான் இருக்குல்ல.
ஏய் நான் இருந்தாலும் உன்னோட வலியை நான் வாங்கிக்க முடியுமாடி? இன்னும் ஒன் வீக் தான் டைம் இருக்குது, பத்திரமா இருக்கணும் பிரீத்தி.
அதெல்லாம் இருந்துப்பேன் சூர்யா.
எனக்கு தாண்டி பயமாக இருக்குது, நீ அப்படியே ஜாலியாக கூலாக இருக்க.
எனக்கு தான் என் புருஷன் இருக்கானே, என்ன பார்த்துக்க. நான் எதுக்கு பயப்படணும்?
ம் உன்னோட புருஷனே ஒரு டம்மி.
யார் சொன்னா? என்னோட ஹஸ்பண்ட்லாம் சூப்பர் ஹீரோ தான்.
ஆப்பா பாப்பா புல்லரிக்குதுடி.
சரிக்குதா? அப்போ சரிதான்.
ஆஹா சரி சரி. வர வர ரொம்ப தாண்டி பண்ணிட்டு இருக்க. என் புள்ள வெளியே வரட்டும், அப்போ இருக்குடி உனக்கு.
இருக்கா? இருந்தா சரிதான்.
ஏய் என்ன
ஒன்றும் இல்லையே, ஒன்றுமே இல்லையே.
பிரீத்தி, விளையாண்டுட்டே இருக்காத, தூங்கு.
முடியாது, தூக்கமே வரல.
வராதுடி, எப்படி வரும்?
அதானே எப்படி வரும்?
கொழுப்பு கொழுப்பு. என் தங்கம் இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க.
அப்பா முடியல.
அதான் இருக்கே, அப்புறம் என்ன?
ஐயோ கடவுளே, இந்த மொக்க ஜோக்க கேட்கணுமா?
வேற வழி இல்லைம்மா.
கேட்டு தான் ஆகணும், என்ன பண்ணுறது? ஒர்க்லாம் முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிடுச்சு.
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னடி சொல்லு சொல்லு.
அதுக்காக தான் தூங்காமையே இருந்தேன். அதை நான் நினச்சி நினச்சி சிரிச்சிட்டே இருந்தேன்.
அப்படியா? அப்படி என்ன விஷயம்?
கீர்த்திக்கு குழந்தை வேணுமா?
என்னது?
கீர்த்திக்கு குழந்தை வேணுமா?
நம்ம குழந்தையடி கேட்குறான்? அவகிட்ட இப்போவே சொல்லிட்டு நானும் தரமாட்டேன்.
அச்சோ மரமண்ட மரமண்ட, அவளுக்கே குழந்தை வேணுமா?
என்ன?
ம்.
அது அஸ்வின் கிட்ட கேட்க வேண்டியதானடி, அதை ஏன்டி உன்கிட்ட கேட்டான்?
லூசு, டியூப் லைட்டு எல்லாம் நீ தான் மரமண்டை. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி நடிக்காதடா.
சரிடி நான் நடிக்கிறேன், நீங்களும் நடிக்காம தான் இருக்கீங்க போல.
ஆமாம், நடிக்காம தான் இருக்கும்.
ம். ஏய் பிரீத்தி, டைம் ஆயிடுச்சு, ஒழுங்கா படு.
நீங்களும் வாங்க.
எத்தனை டைம் சொல்லியிருக்கேன், நான்லாம் உன் கூட தூங்க மாட்டேன்ப்பா.
எங்க ப்ளீஸ்ங்க, உங்கள் கூட தூங்கியே எனக்கு இப்போ ஒரு மூணு மாதம் ஆகிடுச்சு. நீங்கள் எப்போ பாரு இப்படி தான் பண்ணுறீங்க. எனக்குலாம் தெரியாது, இன்றைக்கி என் கூட தான் நீங்கள் தூங்கணும்.
இங்கே பாரு, நான் எவ்வளோ டைம் சொல்லியிருக்கேன் உன்கிட்ட, தூக்கத்துலலாம் கைப்படும். நான் ஏதாவது பண்ணிட்டேன்னா உனக்கு தானே கஷ்டம். இன்னும் இன்னும் ஒரே ஒரு வாரம் மட்டும் பொறுத்துக்கோ, அப்புறம் எப்பயுமே உன் கூட தான் தூங்குவேன்.
ம் போ.
என்ன போ, ஒழுங்காக படுத்து தூங்கு. மார்னிங் எந்திரிச்சு எக்ஸசைஸ்லாம் செய்யணும், மறந்துடாத.
ம் சரி.
பிரீத்தி, நான் எதுக்கு சொல்கிறேன்னு புரியுது தானே?
நான் ஏன் புரிஞ்சிக்கணும்? என் ஃபீலிங்ஸை நீ புரிஞ்சுக்கிறியா?
ஏண்டி நான் புரிஞ்சிக்காமையாடி இருக்கேன்? உனக்காக தானடி எங்கே வந்திருக்கேன்.
ஐயோ, என் கூடயே தான் இருக்கீங்க.
வேற என்ன பண்ணிகிட்ருக்கேன்?
எனி டைம் அந்த லேப்டாப்பே பார்த்துட்டு இருந்துட்டு இவர் என் கூட இருக்கிறாராமா.
அடி பாவி, லேப்டாப்பில் நான் ஆறு மணி நேரம் தாண்டி ஒர்க் பண்ணுறேன்.
ஆ ஒர்க் பண்ணுறல.
அடி ஆத்தா, தூங்குடி பேசாமல்.
ம் சரி, ரொம்ப தான் திட்டுற, பார்த்துக்கிறேன்.
என் செல்லத்தை நான் அதிகம்லாம் திட்ட மாட்டேன், ஒன்றும் கவலைப்பட வேணாம், போய் தூங்கு போ. குட் நைட் ரீ.
போடா போ.
வர வர மரியாதை இல்லை. அப்பா என்னப்பா கூப்பிட்டீங்க?
அது ஒண்ணும் இல்லையா, ஒரு நல்ல நல்லா பார்த்து அனுபவ பொண்ணு கேட்க போலான்னு சொல்லியிருந்தேன்ல.
ம் ஆமாப்பா.
நாளைக்கு நாள் நல்லா இருக்காமா? நாளைக்கு போகலாமா?
அப்பா லீவ் தர மாட்டாங்கப்பா. அதுவும் இல்லாமல் எல்லாரும் ஒரே ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ணுறோம்.
இல்லைப்பா, இப்போ நாம மட்டும் போய் பேசிட்டு வரலாம். எல்லாரையெல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாம்ப்பா.
ம் சரி ஓகேங்கப்பா. ஃபஸ்ட்டு அனு அவங்க வீட்டில் பேசட்டும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாம்.
ஏய், பொண்ணை பெற்றவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்கடா. ஏய் நோடா, அனுவெல்லாம் பேச வேண்டாம். வீட்டில் அஸ்வினை வச்சு மூவ் பண்ணி போலாம்டா. அந்த பொண்ணுக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது.
ஓ அப்படி சொல்கிறீங்களா?
ம் ஆமாப்பா. நம்மளை பிடிக்கலனா அதுக்கப்புறம் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அந்த பொண்ணா போய் பேசி ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா.
ம் அதை நான் யோசிக்கல. சரி ஓகேங்கப்பா, நான் அஸ்வின் கிட்ட கேட்குறேன்.
ம் அப்படியே பண்ணு. அஸ்வின் வச்சு மூவ் பண்ணு.
ம் சரிங்கப்பா.
சரிப்பா, டைம் ஆயிடுச்சு, போய் தூங்கு.
ம் சரிங்கப்பா, நான் தூங்க, நீங்களும் போங்க.
ம் சரிப்பா, நான் போகிறேன்.
ஐயா மாறா, உள்ளே வரலாமா?
ம் அம்மா வாங்க வாங்க.
சிவா கிட்ட ஏதாவது பேசுனியா?
இல்லைம்மா, எதுவுமே பேசல. எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியலம்மா, அதான் யோசிச்சுட்டே இருக்கேன்.
சீக்கிரம் சொல்லியிருப்பா.
ம் சரிங்கம்மா, சொல்லிடுறேன்.
நல்லா இருக்கானாயா?
ம் நல்லா இருக்காம்மா.
அப்புறம் அந்த பாரதி பொண்ணு?
நம்ம ஆஃபீஸில் தான் இப்போதைக்கு ஒர்க் பண்ண வச்சுருக்கம்மா. போக போக தான் தெரியும்.
ம் சரிப்பா. அந்த பாரதி பொண்ணுக்கிட்ட ஏதாவது சொன்னியா?
ம் நான் எதுவுமே சொல்லலைம்மா. நான் யார்கிட்டயும் எதுவுமே சொல்லலை.
சீக்கிரமாக சிவா கிட்ட பேசிட்டு என்கிட்ட சொல்லு.
ம் சரிம்மா, நான் பேசிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன்.
ஒரு நாள் பாரதி சிவாவையும் வீட்டுக்கு வர சொல்லு. நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன்ப்பா.
அம்மா அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீங்கள் எப்பயும் போலயே இருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.